Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இப்ப ஒருவேளை உங்களை வந்து ஆண்டவர் உங்க குடும்பத்துக்கு ஒரு காவல்காரரா ஒரு ஜாமக்காரரா நியமிச்சிருந்தார் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய அந்த பணிகள்லாம் என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு காவல்காரர் அப்படின்னா எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும், ஒரு வாட்ச்மேன் தான். நம்ம வாட்ச்மேன் என்ன ஒரு டியூட்டி பண்றாங்களோ அதை தான் நம்ம குடும்பத்துல நம்ம பண்ண போறோம், இல்ல ஒரு நம்மளுடைய முழு குடும்பங்களுக்கும் பண்ண போறோம், இல்ல ஒரு முழு சபைக்கு பண்ண போறோம், அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். எசேக்கியேலை பார்த்து ஆண்டவர் வந்து சொல்றாரு, எசேக்கியேல் தீர்க்கதரிசியை பார்த்து, எசேக்கியேல் 3:17, மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளனாக வைத்தேன், நீ என் வாயினாலே வார்த்தை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக. உன்னை காவலாளனாக நான் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ற. ஒரு காவலாளியா, ஒரு வாட்சரா ஆண்டவர் வந்து நம்ம வச்சுக்கிறோம், ஒரு வாட்ச்மேனா வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க.
இங்கிலீஷ்ல பார்த்தானா I have made you watchman.
அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்துருக்க ஆண்டவர் டாஸ்க் என்ன அப்படின்னா, ஒரு வாட்ச்மேனுடைய ஒரு பெரிய டியூட்டி என்ன அப்படின்னா அந்த குடும்பத்தை பாதுகாக்கணும். மொத்தத்துல அந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்க கையில தான் இருக்கு. அதுதான் வந்து பெரிய பெரிய இது.
அதுக்காக நீங்க வந்து எப்படி நினைச்சுக்கணும்னா, என்ன நினைச்சுக்காதீங்கன்னா, ஐயோ நான் நைட்டு வந்து அப்ப நான் குச்சியை வச்சுட்டு இப்படி உட்காந்து நான் சேர போட்டேன் அது சொல்லல.
உம்
ஜெபத்துல உங்க குடும்பத்தை வந்து நீங்க பாதுகாக்கணும், அதுதான் வந்து நாங்க சொல்ல வர்றோம்.
உம் உம்
ஏன்னா நிறைய நேரம் இப்படி சொன்னோம்னா அப்ப அவங்க ஐயோ சொல்லிட்டோமே நம்ம இப்படிதான் பாதுகாக்கணும் போல நினைச்சுக்க கூடாது.
உம்
எல்லாமே நாங்க சொல்றது வந்து ஆவிக்குரிய ரீதியில நீங்க அப்ளை பண்ணணும்.
இந்த இடத்துல காயின் கூட வந்து சொல்லுவாரு, ஆதியாகமம் 4:9 அவன் சகோதரன் எங்கே அப்படின்னு கேட்கும் போது காயின் சொல்லுவாரு, என் சகோதரனுக்கு நான் என்ன காவலாளியோ அப்படின்னு சொல்லுவாரு.
காவலாலையோ.
நிஜத்துல நீங்க போய் வந்து எந்த சகோதரையும் ப்ரொடெக்ட் பண்ண முடியாது. அவர் அந்த உண்மையுமே ஆண்டவர் வந்து அப்படி சொன்னதுக்கு அவர் அந்த மாதிரி ஒரு பதில் வந்து சொல்லுவார். நிஜத்துல நம்ம யாரையுமே போய் பாதுகாக்க முடியாது. ஆனா ஜெபத்துல நீங்க பாதுகாக்கலாம். ஆண்டவரே, என் முழு குடும்பத்தையும் நான் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறேன், இந்த முழு வீட்டையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறேன், இந்த 4 மூலைகளையும் நான் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறேன், என்னுடைய கதவுகளை, ஜன்னல்ல, ஒவ்வொரு அறைகளை இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நான் தெளிக்கிறேன். நீங்க தண்ணியில கூட நீங்க prayer ஆயில ஊத்திட்டு கூட நீங்க ஃபுல்லா தெளிக்கலாம், இல்ல நீங்க விசுவாசத்தோடையில கூட இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாம். சொல்லிட்டு தினமும் உங்க வீட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ற ஜெபத்துல பாதுகாக்கிறது உங்களுடைய பெரிய கடமையா இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு பெரிய நம்ம வாட்ச்மேன் எதுக்காக நியமிக்கிறோம்? கர்த்தர் வந்து நம்மளை நியமிக்கிறார் அப்படின்னா நிச்சயமா அந்த இதை எதிர்பார்த்து தான் நியமிக்கிறார். எங்க வீட்டுல நாங்க ஒரு செக்யூரிட்டி போடுறோம் அப்படின்னா அவருடைய அது டியூட்டி, அது அவருடைய அந்த கடமையா தான் நாங்க பார்ப்போம். அவருக்கு கொடுத்த வேலையை அவர் கரெக்டா பண்ணணும் அப்படின்றது நம்மளுடைய எதிர்பார்ப்பா இருக்கும். அப்ப கர்த்தர் நமக்கு ஒரு டியூட்டி நமக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னா நிச்சயமா நான் சொல்றேன், உங்க முழு குடும்பத்திலேயே ஜெபத்துல தாங்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு.
ரெண்டாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த வந்து இந்த காவலாளர்கள், இந்த வாட்ச்மேன், இவங்களுடைய வேலை அடுத்து வந்து என்ன அப்படின்னா எல்லாத்தையும் கவனிக்கிறது, கண்காணிக்கிறதான ஒரு வேலை. இவங்களை பார்த்தோம் அப்படின்னா சும்மா வந்து இப்படி இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து யார் வர்றாங்க, யார் வெளியே போறாங்க, என்ன நடக்குது, எப்படிலாம் இருக்கு, எவ்வளவு நேரம் வெளியே போறாங்க, எப்ப வாராங்க, என்ன சூழ்நிலை நடக்குது, குடும்பத்துல என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வாட்ச் பண்றதுதான் வந்து அந்த கண்காணிப்பு வந்து வேலை வந்து அவங்கள்ட்ட வந்து இருந்துட்டே இருக்கும். இதே மாதிரிதான் நம்மளும் வந்து நம்ம வந்து ஒருவேளை ஆண்டவர் வந்து உங்களை வந்து உங்க குடும்பத்துக்கு வந்து ஒரு வாட்ச்மேனா வந்து ஆண்டவர் வந்து ஒரு ஜெபத்துல நீங்க நியமித்திருந்தாங்கன்னா நீங்க ஜெபத்துல பார்க்கணும், இன்னைக்கு என்ன பிரச்சனை நடந்திருக்கு, இன்னைக்கு சமாதானமா இருக்கா, இன்னைக்கு இந்த பிரச்சனை இன்னைக்கு போயிருக்கு, நம்ம இப்படி ஒரு டெசிஷன் நம்ம வந்து நம்ம எடுத்திருக்கோம், இப்படி ஒரு டெசிஷன் நம்ம விட்டுருக்கோம், குடும்பத்துல என்ன நடக்குது, யார் வெளியே போறா, யார் உள்ள வாரா, என்ன நடக்குது அப்படிங்கறத வந்து நீங்க கண்காணிச்சுட்டே வந்து இருக்கணும்.
பிசிக்கலாவும் நீங்க கண்காணிக்கணும், ஸ்பிரிச்சுவலாவும் நீங்க கண்காணிக்கணும். இப்ப ஸ்பிரிச்சுவலா ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ரெவலேஷன் தர்றாரு, ஒரு சொப்பனங்களோ ஒரு வெளிப்பாடோ தர்றாரு, ஏதோ ஒரு டார்க் பிரசன்ஸ் உங்களை சுத்தி வருது, ஒரு இருள் வர்ற மாதிரி இருக்குன்னா இது எதுக்கு என் வீட்டுக்குள்ள வந்துச்சு, என் வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா என்ன ஓட்டம் இருக்கு நமக்குள்ள, நம்ம குடும்பத்துக்குள்ள என்ன ஓட்டம் இருக்கு.
ஓட்டா இருக்கு.
இப்ப ஒருவேளை ஆண்டவர் உங்களுக்கு அதை காமிச்சாருன்னா நீங்க அதை வெளியேத்துறதுக்கு எவ்வளவு சீக்கிரம் முயற்சி எடுக்கணுமோ அதை நிச்சயமா எடுக்கணும்.
கண்டிப்பா.
இல்ல அதை இன்ஃபார்ம் பண்றவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். இந்த இடத்துல அந்த வசனத்துல ஆண்டவர் அதான் சொல்றாரு, நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே இவர்களை எச்சரிப்பாயாக. உங்க குடும்பத்தினருக்கு நீங்க சொல்லணும், இப்படி ஒரு இதை ஆண்டவர் எனக்கு காமிச்சிருக்காரு, நம்ம நிச்சயமா போராடி நம்ம ஜெபிக்கணும், ஜெபிச்சு நம்ம இதை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை சொல்லணும். சொல்லும் போது இப்ப ஒரு வாட்ச்மேன் சொன்னாங்கன்னு வைங்களேன், அந்த குடும்பத்தினர் வந்து அலர்ட் ஆயிருவாங்க. அப்படிதானே? நான் இப்படி ஒரு ஆள் உள்ள வந்ததை பார்த்தேன், இல்ல ஒரு மிருகம் வந்துச்சு, ஒரு நாய் வந்துச்சு நான் பார்த்தேன், அதை நம்ம எப்படியாவது வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லும் போது மத்தவங்க அலர்ட் ஆவாங்க. ஆனா நீங்க அதை சொல்லாம இருக்க கூடாது, நீங்க நிச்சயமா அதை வாட்ச் பண்ணாதான் அதை சொல்லவும் முடியும்.
கண்டிப்பா.
அடுத்து மூணாவதா பார்த்தோம் அப்படின்னா, பொதுவா வாட்ச்மேனா இருக்கவங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க எப்படினாலும் நைட் வந்து தூங்குவாங்க, அது வந்து தூங்காம இருக்க மாட்டாங்க, எப்படினாலும் சேரை போட்டே உட்காந்து வந்து தூங்குவாங்க. ஆனா தூங்குனாலுமே ரொம்ப அலர்ட்டா இருப்பாங்க. நம்ம அந்த இடத்துல அவங்க தூங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போய் எதுவும் பண்ண முடியாது, டக்குன்னு முழிச்சிருவாங்க. ரொம்ப அலர்ட்டா இருப்பாங்க, அதே சமயம் தூங்கவும் செய்வாங்க. இப்படிதான் நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலாமே இருக்கணும். நம்மளுமே மாம்சத்துலதான் இருக்கோம். ஆனா நம்ம மாம்சத்துல பிசிக்கலா நம்ம வந்து என்னதான் ரெஸ்ட் எடுத்தாலுமே ஸ்பிரிச்சுவலா இரவு நேரத்துலயும் நம்ம ரொம்பவே அலர்ட்டா இருக்கணும்.
பிசிக்கல் பாடி வந்து கண்டிப்பா.
ஆண்டவர் என்ன சொல்ல வராரு, திடீர்னு நமக்கு ஜெபிக்கணும்னு தோணுதா, அந்த நேரத்துல ஆண்டவர் நம்மளை எழுப்புற மாதிரி நமக்கு இருக்கா, இல்ல அந்த நேரத்துல ஏதாவது வசனம் ஞாபகம் வருதா, இல்ல அந்த நேரத்துல ஒரு பயமா ஃபீல் வருதா. இப்ப நல்லா நம்ம தூங்கிட்டு இருக்கோம், டக்குன்னு ஒரு பயமான ஒரு ஃபீல் வருதுன்னு வைங்களேன், அந்த இடத்துல ஒரு டார்க் பிரசன்ஸ் இருக்கு, நம்ம எழுந்து அதை கடிந்து கொண்டு ஜெபிக்கணும்னு அர்த்தம். நிறைய நேரம் நம்ம என்ன நினைப்போம்னா, நம்ம அப்படி ஐயோ ஒரு வேளை நம்மளை சுத்தி இருட்டா இருக்கனால நமக்கு பயம் இருக்குன்னு நினைப்போம். அப்படி கிடையாது. நீங்க நம்ம டெய்லி எந்திரிச்சு நைட்டு நேரம் ரெஸ்ட் ரூம் போவோம். ஆனா நமக்கு சில டைம் பயமே இருக்காது. நம்ம வீடு தான், நமக்கு எங்க ரெஸ்ட் ரூம் இருக்குன்னு தெரியும், நம்ம வாட்டுக்கு போவோம், நம்ம வாட்டுக்கு வருவோம், படுப்போம். ஆனா சில நாள் இரவுகள் மட்டும் நமக்கு வந்து ஒரு மாதிரி பயங்கரமா ஒரு பயமா இருக்கும். ஆவியானவர் அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, அந்த இடத்துல ஒரு ஈவில், ஒரு சம்திங், ஒரு ராங் அந்த இடத்துல நடக்குது, அந்த இடத்துல ஒரு டார்க் பிரசன்ஸ் இருக்கு. அது அதனாலதான் நமக்குள்ள நம்ம எப்பயும் போற இடம் தானே, நம்ம எப்பயும் போற நம்மளுடைய வீடு தானே அது. அது எல்லா நாளும் நமக்கு அது பயம் தரலையே. ஆனா திடீர்னு நமக்கு ஒரு பயம் வருதுன்னா அந்த நேரத்துல நம்ம ஒரு அலர்ட்டா வந்து நம்ம இருக்கணும். திடீர்னு நமக்கு படுத்திருக்கோம், ஒரு நம்ம குடும்பத்தினரை குறித்து ஒரு தவறான சொப்பனங்கள் வருது அப்படின்னா நமக்கு டக்குன்னு ஒரு முழிப்பு எப்பயுமே வரும்.
கண்டிப்பா.
முழிப்பு வந்ததும் ஆவியானவர் நம்மகிட்ட என்ன எதிர்பார்ப்பார்னா, இந்த நேரத்தை நீ அலர்ட்டா ஜெபி அப்படின்னு சொல்லிதான் நம்மகிட்ட எதிர்பார்ப்பார். இப்ப நம்ம பிசிக்கல் பாடி என்னதான் டயர்டா இருந்தாலும் அப்படியே படுத்துட்டே கூட இயேசு நாமத்தினால் இந்த நேரத்துல என் குடும்பத்துக்கு விரோதமா எந்த ஆயுதங்கள் இருந்தாலும் இப்போதே வாய்க்காமல் போவதாக, இரவில் கொள்ளை நோய்க்கும் ஆண்டவர் உன்னை பாதுகாப்பேன்னு சொல்லியிருக்காரு. இப்ப பகலில் வரும் அம்புக்கும் இருளின் கொள்ளை நோய்க்கும் எனக்கு பாதுகாப்பார்.
அந்த மாதிரி கொள்ளைங்க.
எதுவா இருந்தாலும் இயேசு நாமத்தால் தரையில் விழுவதாக, இப்போதே நான் அதை திருப்பி அனுப்பிடுறேன், இப்போதே தரையில் விழுவதா இயேசுவின் நாமத்தினாலே அப்படின்னு நம்ம படுத்துட்டே கூட நம்ம வந்து அதை வந்து நம்ம அந்த அலாட்டை வந்து நம்ம இது பண்ணிக்கணும். நம்ம சொல்ல பழகும் போது மட்டும்தான் நம்மளால நம்ம குடும்பத்தை பாதுகாக்க முடியும்.
நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம், நம்ம வந்து ஒரு வாட்ச்மேனாவோ இல்ல ஜாமக்காரராவோ வந்து ஆண்டவர் வந்து நம்மளை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஜாமக்காரர் அப்படின்னா வந்து ஒரு 3 மணி நேரம் வந்து தொடர்ந்து அந்த ஜபிக்கிற அந்த ஒரு இதுதான் வந்து ஜாமக்கார ஜபம்லாம் கூட நிறைய இடத்துல வந்து நடக்குது. அந்த 3 hours வந்து தொடர்ந்து அடுத்தடுத்த ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 6ல இருந்து 9 மணி நேரம், அடுத்தடுத்து 9ல இருந்து 12 மணி நேரம், 12ல இருந்து அடுத்து வந்து 3 மணி நேரம், 3ல இருந்து 6.
3 மணி நேரம்.
ஸோ இந்த டைம் பிரேக் இருக்கு பாத்தீங்களா? ஸோ நம்ம நைட் நேரம்லாம் இந்த பவர்ஃபுல்லா வந்து இந்த 12ல இருந்து அந்த 3 மணி நேரம், இந்த 3ல இருந்து 6, இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டைம் தான் நைட்ல. ஸோ இந்த ஜாமக்கார நேரத்துல நம்ம வந்து ஒரு நேரம் நம்ம எடுத்து நம்ம ஜெபிக்க, இதுதான் நம்மளுடைய அந்த இது அலர்ட்டா இருக்கணும். அதுதான் வந்து ஜாமக்காரருடைய வேலை.
அதாவது அந்த நாட்கள்ல வந்து பிசிக்கலாவே ஒரு பெரிய பில்டிங் மேல நிப்பாட்டி வச்சிருவாங்க ஒரு ஆட்களை. அவங்க வந்து தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கணும், யாராவது வர்றாங்களா, எதிரிகள் வர்றாங்களான்னு வந்து பாத்துட்டே இருப்பாங்க. பாத்துட்டு லைட்டா யாராவது தெரிஞ்சா கூட இவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
அலர்ட் பண்ணிடுவாங்க இன்னொருத்தவங்க.
அடுத்து 3 மணி நேரம் கழிச்சு அவங்க ஷிஃப்ட் வந்து மாறுவாங்க. அந்த மாதிரிதான்.
ஒருவேளை நீங்க உங்க ஃபேமிலியில கூட நீங்க ஷிஃப்ட் கூட போட்டுக்கோங்க. ஸோ நைட் நேரம் வந்து இந்த 12 to 3 டைம்ல வந்து ஏதோ ஒரு நேரத்துல நீங்க வந்து ஒரு ஆள் ஒரு டீம் வந்து prayer பண்ற மாதிரியும், நெக்ஸ்ட் 3 ஹவர்ஸ்ல இன்னொரு ஒரு டீம் வந்து prayer பண்ற மாதிரியும், ஸோ இந்த மாதிரி நம்ம கோஆர்டினேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபேமிலி வந்து கொஞ்சம் பாதுகாக்கப்படும்.
நியாயாதிபதிகள் 11:2. கீலேயாத்தின் மனைவியும் அவனுக்கு குமாரர்களை பெற்றாள். அவன் மனைவி பெற்ற குமார பெரியவர்களான பின்பு அவர்கள் யெப்தாவை நோக்கி, உனக்கு எங்கள் தகப்பன் வீட்டிலே சுதந்திரம் இல்லை, நீ அந்நிய ஸ்திரீயின் மகன் என்று சொல்லி அவனை துரத்தினார்கள். இந்த இடத்துல வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, யெப்தா வந்து ரொம்ப பராக்கிரமசாலியா இருக்கிறாரு. அப்ப வந்து யெப்தாவுடைய சகோதரர்கள்லாம் வந்து இவருடைய இதை வந்து பவர் வந்து புரியல அவங்களுக்கு. அந்த டைம் புரியாம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவரை வந்து வீட்டை விட்டு துரத்திடுவாங்க.
ம் ம்
அதாவது இவங்க தாய் வந்து வேற, அவங்களுடைய தாயெல்லாம் வேற, அதனால நீ வந்து வேற அம்மாக்கு பிறந்த பிள்ளை தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து துரத்திடுவாங்க.
ம் தாய் வந்து வேற. ம்
துரத்துனதுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா 5-6 எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். அவர்கள் இஸ்ரவேல் மேல் யுத்தம் பண்ணும்போது கீலேயாத்தின் மூப்பர் யெப்தாவை தோப் தேசத்திலிருந்து அழைத்து வரப்போய் யெப்தாவை நோக்கி, நீ வந்து நாங்கள் அம்மோன் புத்திரரோடு யுத்தம் பண்ண எங்கள் சேனாதிபதியாய் இருக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு யெப்தா கீலேயாத்தின் மூப்பரை பார்த்து, நீங்கள் அல்லவா என்னை பகைத்து என் தகப்பன் வீட்டிலிருந்து என்னை துரத்தினவர்கள், இப்பொழுது உங்களுக்கு ஆபத்து நேரிட்டிருக்கிற சமயத்தில் நீங்கள் என்னிடத்தில் ஏன் வருகிறீர்கள் என்றான். இந்த மாதிரி அவர் சொல்லி அப்புறம் வந்து யெப்தா அந்த இடத்துல வந்து தலைவனா நியமிப்பாங்க.
ம்
8வது வசனத்துல பாத்தீங்கன்னா தெரியும், அனைவர் மேலும் தலைவனா இருக்க வேண்டும், இதற்காக இப்பொழுது உன்னிடத்தில் வந்தோம்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இது எதுக்காகனா அந்த குடும்பத்தினருக்கு யெப்தா தான் ஒரு வாட்சர்.
ம்
அந்த வாட்சரே இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா துரத்திடுவாங்க.
துரத்தி விட்டுருவாங்க.
அதாவது இப்படிதான் நிறைய வீட்டுல நடக்கும். அந்த குடும்பத்தினரை ஜெபிக்கிறவங்களை வந்து ஒரு அற்பமா வந்து நினைச்சிருவாங்க. நினைச்சு இது ஜெபம் பண்ணி என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணிடுவாங்க. ஆனா ஆக்சுவலி ஜெபிக்கிறவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. அதுதான் இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. யெப்தா வந்து வந்து அந்த வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் அந்த குடும்பத்தினருக்கு வந்து இப்ப ஒரு பெரிய வந்து சிக்கல் வருது. சிக்கல் வர நேரம் இப்ப அவங்களுக்கு புரியுது யெப்தாவுடைய இது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க வந்து இந்த இடத்துல யெப்தாவும் வந்து அவர் ஹெல்ப் பண்ணுவாரு. ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு வந்து பயங்கரமா வந்து உதவி செஞ்சு வெற்றி கொண்டு வருவார். அது பெரிய ஒரு ஸ்டோரின்னு வச்சுக்கோங்க. இந்த யெப்தாக்கு வந்து ஆண்டவர் அந்த நேரத்துல கொடுத்திருந்த ஒரு பதவி தான் ஒரு வாட்ச்மேன் பதவி. அந்த குடும்பத்தினருக்கோ அந்த ஊருக்கோ முக்கியமா அவருக்குன்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பொறுப்பு. இதே மாதிரிதான் இன்னைக்கு ஆண்டவர் உங்களையும் நியமிச்சிருக்காரு. உங்க குடும்பத்துக்கும் ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு.
ம்
யெப்தா மாதிரி ஒரு அபிஷேகம் உங்க வாழ்க்கையில இருக்கு. நம்ம வந்து அந்த இடத்துல வந்து அதை கரெக்டா எடுத்துக்கணும். அதை எடுத்து யார் யார் அதை பண்றாங்களோ அவங்க அந்த குடும்பத்தை கரெக்டா பாதுகாத்து கொள்வாங்க. அப்படி இல்லாதவங்க உங்க குடும்பத்துல யாருமே அந்த மாதிரி ஆளா இல்ல அப்படின்னா நீங்களா இன்னைக்கு இந்த வீடியோ பாக்குற நீங்க இதை சீரியஸா எடுத்துக்கணும்.
நீங்க தான் எழுமணும்.
நாங்க சொல்ற இந்த விஷயம் வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது.
ம்
ஒரு குடும்பத்துல ஒருத்தராவது ஜெபிக்கல, ஒருத்தராவது இந்த வாட்ச்மேன் பதவிக்கு வரல அப்படின்னா ரொம்ப ரொம்ப அந்த குடும்பத்துடைய பாதுகாப்பு கேள்விக்குறிதான். யாராவது எனக்காக ஜெபிப்பாங்க, யாராவது ஒருத்தவங்க இந்த உலகத்துல எனக்காக ஜெபிப்பாங்க, ஏதாவது ஒரு ஊழியக்காரங்க எனக்காக ஜெபிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் அசால்ட்டா இருந்துராதீங்க. தயவு செஞ்சு உங்க குடும்பத்துடைய ஒரு பொறுப்பு உங்க கையில ஆண்டவர் நிச்சயமா கணக்கு கேட்பாரு. நான் உனக்கு குறிச்சு இந்த இவ்வளவு சத்தியம் உனக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், உன் கையில ஒரு குடும்பத்தை கொடுத்துருக்கேன், நான் உன்னைய வந்து காவலாளியா நியமிச்சிருக்கேன், நியமிச்சும் நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆண்டவர் நிச்சயமா உங்ககிட்ட ஒரு கணக்கு கேட்பார். ஒரு சில குடும்பங்கள்ல 2-3 காவலாளிகள் கூட இருப்பாங்க. இந்த மாதிரி குடும்பங்கள் பிரச்சனை இல்லை.
ம்
ஒரு ஆளு இதானாலும் நம்ம அப்படியே பார்த்தோம், ஒரு ஷிஃப்ட் வந்து ஒருத்தவங்க இது பண்ணாலும் இன்னொருத்தவங்க வந்து இது பண்ணிக்கலாம்.
ம்
ஆனா என் குடும்பத்துல யாருமே அப்படி ப்ரேயர்ஃபுல்லா இல்ல அப்படின்னா ஒருத்தர் நீங்களாவது இந்த வீடியோ பாக்குற நீங்களாவது இந்த கான்செப்டை சீரியஸா புரிஞ்சு கொள்ளுங்க.
ம்
நிச்சயமா ஒரு குடும்பத்துக்கு ஒரு காவலாளியாவது அவசியம் தேவை, ஒரு ஸ்பிரிச்சுவல் காவலாளி.
அப்பதான் பாதுகாக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன் அப்படின்னா வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. ஏன்னா நம்ம இந்த இடத்துல நம்ம தவற விடுறதுனாலதான் நிறைய நேரம் நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் திருடு போகவோ அழிக்கப்படவோ கொல்லப்படவோ வந்து நமக்கு இருக்கு. ஏன்னா பிசாசான வந்து திருடர் தான் இருக்கான். சோ நம்ம குடும்பத்துல ஒரு ப்ரொடெக்டர், ஒரு வாட்ச்மேன் இல்லாம இருந்தோம் அப்படின்னா அது கண்டிப்பா நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் திருடப்படவோ அழிக்கப்படவோ கொல்லப்படவோ தான் இருக்கும். சோ இதை வந்து நீங்க சீரியஸா எடுத்து இனி ஒரு நாட்களை வந்து நீங்க செயல்படுத்தி பாருங்க. நிச்சயமா ஆண்டவர் வந்து உங்க குடும்பத்தை வந்து ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுப்பார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அந்த சத்தியம் தெரியாதவங்க பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.